தான் வந்திருக்கோம். ஒரு கான்வர்சேஷன். இப்ப வந்து எல்லாருக்கும் என்ன தேவை? ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் தான் தேவை, வேற எதுவுமே தேவைப்படாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலையில எந்திரிக்கிறோம், ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா அன்னைக்குதான் நம்ம நாள் ஆரம்பிக்குது. அன்னில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நமக்கு அடிப்படை தேவை எல்லாமே இங்க இருக்கான்னு மட்டும்தான் யோசிக்கணும். நம்ம இங்க போயிட்டு விண்வெளியில் போய் ஆராய்ச்சி பண்றதெல்லாம் அடுத்து நம்ம ஊர்ல என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும். நான் இப்ப ஒரு சமீப சமீப காலமா இப்ப வந்து எல்லா ஊருக்கும் போய் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்ப நாங்க பார்த்த ஒரே ஒரு விஷயம் அடிப்படையான குடிநீர் இல்ல. இப்ப இங்க எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாரும் நிறைய பேசியிருக்காங்க, பொது பிரச்சனை பேசியிருக்காங்க. ஆனா நான் ஒரு பெண் வேட்பாளர், நான் என்ன பேசுறேன்னா பெண்களுக்கான கஷ்டத்தை மட்டும்தான் நான் பேச முடியும். பெண்களுக்கு என்ன தேவை மட்டும் தான் பேச முடியும். தண்ணி பிடிக்கிறது எத்தனை ஆண்கள் வந்து உதவி பண்றீங்க பாப்போம்? கிடையாது. பெண்கள் தான், மன்னிக்கவும், தினமும் காலையில தண்ணி வர நேரம் ஒண்ணு இருக்கு, எல்லா ஊர்லயும் வேறுபடுது. இப்ப ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில அப்படி எடுத்துட்டீங்கன்னா முன்னெல்லாம் ஆத்தூர்ல என்ன சொல்லுவாங்கன்னா விவசாய நிலம், ஆஹ் வாழை நெல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றது ஒரு பொதுவான கருத்து. இன்னைக்கு ஆத்தூர்னா என்ன தெரியுமா சொல்றாங்க? தண்ணி பிரச்சனை எல்லா இடத்துலயும் இருக்குங்க. ஊருக்கு ஊரு வித்தியாசம் ஆகுதே தவிர எல்லா ஊர்லயுமே இருக்கு. காமனான ஒரே ஒரு விஷயம் தண்ணி பிரச்சனை. நாங்க ஆட்சிக்கு வந்து அது செய்வோம் இது செய்வோம் அதெல்லாம் கிடையாதுங்க. தண்ணி நாங்க கொண்டு வருவாங்க. இங்க இருக்க முட்டல் பக்கத்துல இருக்கு. ஆனா இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி வருது நீங்க சொல்லுங்க பாப்போம். இங்க பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, தெளிவா யோசிச்சு சொல்லுங்க, ஏன் முடியல? ஒரு ஆட்சியாளர்கள் என்னென்னமோ செஞ்சுட்டாங்க, என்னென்னமோ பேர் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா பஸ் கொடுக்க முடிஞ்சே சரி, ஏன் அடிப்படை தேவையான குடிநீர் கொடுக்க முடியல? அந்த குடிநீர் தூய்மையா இருக்கா இல்லையான்றது செகண்டரி, அதுக்கு நம்ம போகவே வேண்டாம். ஆனா அது எப்படி வருதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுத்திகரிக்கப்படுறாங்களா படலையா அடுத்த வேற விஷயம். அது அந்த தண்ணி தினமும் கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க முடியல? அப்படிப்பட்ட ஒரு அடிப்படையே கொடுக்க முடியாத ஒரு ஆட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நிலை மாறுமா? மாறணும். ஏன் மாறக்கூடாதுன்னு நம்ம என்ன நினைக்கிறோம்? மாறக்கூடாதுன்னு நினைச்சுதான் ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா இந்த திராவிட கட்சிகள் பின்னாடியே போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம வீட்டுல இருக்கவங்க சொல்றோம், அப்பா அப்பா வந்து ஏடிஎம்கேனா, அப்பா டிஎம்கே, அதனால நாங்க இந்த கட்சியில இருக்கோம். இதெல்லாம் விட்டுருங்க, நல்லா உட்காந்து யோசிச்சு பாருங்க. எவ்வளவு எக்ஸஸ் இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கீங்க, நம்ம வீட்டுல என்ன தேவைன்றதை யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த ஊர்ல எத்தனை பேர் மாடு வச்சு இப்ப வித்துட்டீங்க, எத்தனை பேர் குடிநீர் இல்லைன்றதுனால அந்த மாடை வித்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இங்க இந்த மைக் வந்து இந்த ஸ்பீக்கர் எல்லா இடத்துலயும் இருக்கும். வீட்டுல இருக்கவங்க ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஆமா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட மாடு இருந்தது அப்படின்னு எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க? அத்தனை பேர் எனக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா அந்த தண்ணினாலதான் நீங்க அந்த மாட்டை வித்திருப்பீங்க. தண்ணி இல்லாம போறதுனால மாட்டை வித்திருப்பீங்க.
இப்ப ஒரு விலங்கா அதை பார்க்க வேணாம். நம்ம வீட்டோட ஒரு ஒரு ஆளாதான் நம்ம வந்து மாட்டை பாக்குறோம். ஒரு எல்லா வீட்லயும் ஒரு மாடு பத்து ஆடு இப்படி இருந்த இந்த இடத்துல இப்ப எங்கேயுமே இல்ல. அப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கோம். நான் பேச வந்து மூணே மூணு விஷயம். நம்ம அடிப்படை, நம்ம அடிப்படைன்றது நம்ம என்ன சொல்லுவோம், நீர். அடுத்தது நம்ம உரிமை, நிலம். இப்ப எல்லாமே விவசாய நிலம் ஆயிட்டு இருக்கு. அப்ப விவசாயத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் நிறைய படிச்சிருக்கேங்க. எங்க அப்பா நிறைய படிக்க வச்சிருக்காங்க. ஆனா ஒரு விவசாயத்துல இருந்து தான் என்னை படிக்க வச்சாரு. நான் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். ஆனா விவசாயத்தை வச்சுதான் படிக்க வச்சாரு. எங்க வீட்லயும் மாடு இல்ல. ஆனா அதுக்கான காரணம் முற்றிலுமே குடிநீர்னால மட்டும்தான். ஏன்னா மாட்டுக்கு கரெக்டா தண்ணி வைக்கணும். நம்ம கூட வந்து பாட்டில வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம். மாட்டுக்கு அப்படி பண்ண முடியாது. ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி மூணு வேளை மாட்டு கூட இருந்து பாக்கணும் நீங்க. அப்ப சின்ன சின்ன விஷயம் நம்ம ஒரு அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சாதான் தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்றேன், விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை இப்படி இருந்ததுன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இதை வந்து கூண்டுல காட்டுவோம், இதுதாங்க மாடு. எங்க வீட்டுல எல்லாமே போட்டோல இருக்கும். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா டிவி வந்தோடனே எல்லாரும் டிவி பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துற ஒரு பழக்கம் இருக்கும், எல்லா வீட்லயுமே இருக்கும். இனிமேல் என்ன ஆகும்னா மாடு பக்கத்துலயும் ஆடு பக்கத்துலயும் போட்டோ எடுத்துக்கணும். ஏன்னா திருப்பி நம்ம அதெல்லாம் நம்ம வீட்டுல வளர்க்க முடியாது. அதுக்கான சோர்ஸ் நம்ம வீட்டுல இல்லாமலே போயிடும். கண்டிப்பா ஒரு நல்ல ஆட்சி வரணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நாங்க வந்து நிறைய பேசிருப்போம். எனக்கு முன்னாடி வந்தவங்க நம்ம கட்சியோட கொள்கைகள், தமிழ் தேசியம் பத்தி நிறைய பேசினாங்க. ஆனா நான் வந்து ஒரு பெண் வேட்பாளர் பெண் வேட்பாளர் மட்டும்தான் பெண்களுக்கு என்ன தேவையோ அதை பத்தி மட்டும் பேசுறேன். இங்க இருக்க நடுநிலை பள்ளியில பெண்களுக்கு கழிவறை இல்லை, இது உண்மை. உங்க எல்லாருக்குமே தெரியும். எத்தனை பேர் இனிஷியேட் பண்ணுங்க, எத்தனை பேர் அதை வந்து ஆஹ் பாசிபிள் ஆக்கி இப்ப வந்து செய்ய முடிஞ்சிச்சு இல்லையே. பெண்கள் எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் அங்க இருக்காங்க. அப்ப வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு அடிப்படை இங்க இல்ல. அப்ப என்ன நம்ம எந்த நிலையில இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கோம். ஆனா நான் வந்து ஒரு ஒரு காமன் டாய்லெட் இல்ல இந்த ஊர்ல. சோ இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை நல்ல அரசியல் மட்டும்தான். ஆஹ் நான் வந்து தலைவர் ஒரு இதுல சொல்லுவாரு, இங்க நான் இப்படியே இருக்கேன்னு அடிக்கடி மைக்காக நீட்டுவாங்க. அப்ப சொல்லுவாரு சிஸ்டம் சரியில்லை அப்படின்னுவாரு. அந்த மாதிரி அடிப்படை சிஸ்டமே இந்த ஊர்ல இல்ல. இந்த ஊர்ல மட்டும் இல்ல, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில எங்கேயுமே இல்ல. ஒரு எம்எல்ஏவோ ஒரு இங்க இருக்க வார்டு கவுன்சிலரோ மெம்பரோ நீங்க யாருக்கு வேணா விசாரிச்சு பாருங்க, அவங்களுக்கு இங்க என்ன செய்ய என்ன திட்டம் செயல்பட்டு இருக்கு, அது ஏடிஎம்கே பேர்ல வந்ததா டிஎம் வந்ததான்ற ஒரு தெளிவு கூட இல்லாம எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ளதான் போக வேணாங்க. கண்டிப்பா நாங்க சொல்ல வந்த சின்ன கருத்து தான், எல்லாரும் யோசிங்க, நல்ல ஆட்சி வரணும். இந்நேரத்துக்கு நாங்க இத்தனை பேர் அப்படின்னா எங்களுக்காக நிஜமா பேசல, ஓட்டுக்காக பேசல. கொஞ்சம் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கோங்க, நாடு எப்படி யார் கையில இருந்தா நல்லா இருக்கும்னு. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட ஆட்சியை நினைச்சு பாருங்க. அத்தனை அவ்வளவு நல்ல திட்டங்கள், அவ்வளவு நல்ல திட்டங்கள் முன்னாடி பேசுவாங்க எல்லாருமே சொல்லியாச்சு. சற்று சிந்திச்சு வாக்களித்து விவசாய சின்னத்துக்கு வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக.